ஹலோ வெல்கம்ங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு படத்தோட ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறதில்ல, ஒரு ஹீரோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்டு அவர் வந்து எனக்கு கொஞ்சம் எனக்கு ஃபேவரட்டான ஹீரோஸில் அவரும் ஒருத்தவர். ஆக்சுவலாக நான் சின்ன வயசுலேருந்தே வந்து தளபதி ஃபேனாக தான் வளர்ந்தேன். அண்ட் ஸ்கூல் டேஸில் ஒரு எயித்து நைன்த் அந்த மாதிரிலாம் படிக்கிறப்ப கொஞ்சம் சிம்பு மேலேயும் வந்து கொஞ்சம் அந்த ஈர்ப்பு வந்துச்சு. அண்ட் அவரோட தம் ஃபிலிம் வந்து சின்ன வயசில் அடம் பிடிச்சி நான் தேட்டருக்கு தான் கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லி எங்கள் மாமாவெல்லாம் டார்ச்சர் பண்ணி இங்கே படப்பையிலேருந்து தேவி தேட்டர் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அடம் பிடிச்சி அப்போ அங்கே கூட்டிகிட்டு போய் வச்சு போய் பார்த்த ஒரு ஃபிலிம் அது. அவ்வளோ. அதுக்கப்புறம் வந்து அந்த அவரோட அந்த ஸ்டைல், அந்த ஆக்டிங் மேனரிசம் அதெல்லாம் ரொம்பவே வந்து நிறைய எனக்குன்ட்டு இல்லை, நிறைய நைன்டிஸ் கிட்ஸ்க்கு வந்து அப்போ அவர் மேலே அந்த ஒரு ஃபேனாக ஒரு ஈர்ப்பு வந்திருக்கும். ஸோ வந்து பட் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அவர் லாஸ்ட்டாக அவர் சோலோவாக ஒரு ஹீரோவாக நடித்து, அது கூட சோலோ ஹீரோ இல்லை, பட் மெயின் ஹீரோவாக அவர் நடித்து ரிலீஸ் ஆன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பத்து தலையில் வந்துச்சு, மார்ச் மந்த் வந்துச்சு. அண்ட் அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில் அவர் வந்து ஒரு விஷயம் பேசியிருப்பார். என்ன பேசியிருப்பாருன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு அதை பாருங்கள்.
எதுவுமே வேணாம், நீங்க எதுவுமே பண்ண வேணாம். எனக்கு நீங்க என் கஷ்டத்துல இருக்கும்போது நீங்க எனக்காக பண்ணது போதும். இன்னமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. இனிமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் சும்மா ஜாலியா சேர் போட்டு கூலா ஏசி ரூம்ல உட்காந்துட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க. என்ஜாய்.
பார்த்தீங்களா என்ன பேசியிருக்காருன்னு? இனிமே நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்க, நீங்க எல்லாம் ஜம்முன்னு ஏசி ரூம்ல ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஏசி ரூம்ல ரெஸ்ட் எடுக்க போயிட்டாருங்க. நம்மளால வந்து அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் இங்கே புலம்ப விட்டுட்டு ஆக்சுவலாக வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயும் முடிஞ்சு மார்ச் மந்த் பத்து தலை ரிலீஸ் ஆகி இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் மார்ச்சே வரப்போகுதுங்க நெக்ஸ்ட் மந்த்து. த்ரீ இயர்ஸில் சோலோ ஹீரோவாக ஒரு ஃபிலிம் கூட வரலங்க அவருக்கு. ஒன்றும் ஒரு ஃபிலிம் கூட வரலன்றதை விட ஒரு ஃபிலிம் கூட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணலன்றது எவ்வளோ ஒரு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண அந்த அரசன் ஃபிலிம் கூட வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஷெடியூலோட விட்டுட்டாருங்க. அதுக்கப்புறம் போவே இல்லை. அண்ட் அந்த தக் லைஃப் கூட வந்து ஒரு அவரோட ஹீரோ கணக்கில் சேராது. இது என்றைக்கா இருந்தாலும் கமல் சாரோட படமாக தான் பேசப்படும். அது ஃபெயிலியர் ஆனாலும் பிளாக் பஸ்டராகவே ஆயிருந்தாலும் அது கமல் சாரோட ஹிட்டாக தான் ஆயிருந்திருக்கும். ஒரு சோலோ ஹீரோவாக மூணு வருஷம் ஒரு ட்ரெண்டியாக இருக்கிற ஒரு ஹீரோ வந்து படமே நடிக்காமல் இருக்கிறது, ஒரு ஹார்ட் கோர் ஃபேன்ஸ் உள்ள ஒரு ஹீரோ படமே நடிக்காமல் இருக்கிறது அவரோட ஃபேன்ஸை வந்து அவர் எவ்வளோ இலக்காரமாக பார்க்குறாருன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். அண்ட் இப்படி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு படம் வந்து டக்கு டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி நடிக்க முடியாமல் இருக்கிற ஒரு ஆளுக்கு இப்படி ஒரு ஹார்ட் கோர் ஃபேன் பேஸ் இருக்கிறது வந்து ஒரு அன்ஃபார்ச்சுனேட் தான் சொல்லணும். அண்ட் இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து தனுஷ் சார் டூ தௌசண்ட் டூவில் வந்து காதல் அழிவுதலில் சிம்பு வந்து ஹீரோவாக ரிலீ டெபுட் ஆனார். அது மாதிரி நிறைய சைல்டு ஆர்டிஸ்டாக பண்ணியிருக்காரு. சின்ன சின்ன சீன்ஸ்லாம் அவங்க ஃபாதர் படத்துலலாம் வந்திருக்காரு, அதெல்லாம் ஓகே. பட் வந்து லீட் ஆக்டராக டூ டூ தௌசண்ட் டூவில் தான் வந்து காதல் அழிவதில்லையில் இவர் வந்தார். அண்ட் காதல் கொண்டே இது துள்ளுவதோ இளமையில் வந்து தனுஷ் சார் வந்தார். அவர் இன்னைக்கு ஹீரோவாகவே ஃபிஃப்டி ப்ளஸ் மூவிஸ் நடிச்சிட்டாருங்க. இவர் வந்து அவரோட கேரியரில் அந்த சைல்டு ஆர்டிஸ்டாக நடித்தது, கேமியோ பண்ணது, இதெல்லாம் சேர்த்தாலே ஃபார்ட்டி செவன் ஃபார்ட்டி எயிட்டில் தான் வந்து நின்றுருக்காரு. அந்த கேமியோ அண்ட் சைல்டு ஆர்டிஸ்ட்லாம் தூக்கிட்டா மிஞ்சி போனால் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிலிம்ஸ் தான் இவர் வந்து ஹீரோவாக பண்ணியிருப்பார். இந்த டூ தௌசண்ட் டூலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸில் இந்த அளவு தான் பண்ணியிருக்காரு. அண்ட் அதே அதே சமயத்தில் இவர் கூட டெபுட் ஆன தனுஷ் சார் வந்து ஃபிஃப்டி ஃபிலிம்ஸ்க்கு மேலே பண்ணிட்டாரு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து சிவகார்த்திகேயன் சார் டூ தௌசண்ட் டுவெல்லில் தான் வந்து மெரினாவில் வந்து ஃபர்ஸ்ட் மூவி ஹீரோவாக நடிச்சார். அவர் வந்து இப்போ பராசக்தி டுவெண்ட்டி ஃபைவ் கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஃபிலிம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. அந்த தனுஷ் சாருக்கு அடுத்த ஃபிலிம் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. இவர் கூட கேரியர் ஸ்டார்ட் பண்ணவங்களாகட்டும், இவருக்கு முன்னாடியிலேருந்தே எப்போதுலேருந்தோ நடிச்சிட்டு இருக்கார் ரஜினி சார், கமல் சார், அவங்கள கூட அடுத்தடுத்த படத்தில் பிஸியாக அவங்கள வச்சுட்டு இருக்காங்க இந்த வயசுலேயும். பட் வந்து இவருக்கு என்ன பிரச்சனைன்னே தெரில. இவரை வந்து ஷூட்டிங் போக வைக்கிறதுக்கோசரம் ரஜினி சார் ஃபேன்ஸ் வந்து ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒன்று காமெடியாக பேசியிருப்பாங்க, அதை பாருங்க ஃபர்ஸ்ட்டு.
தலைவா, உன் காது கேட்கலையா? வா சாமி, எங்க குல சாமி, வா ராஜா, எங்க ராஜாத்தி ராஜா, வாயா, உன் மூஞ்சி பார்த்து போறோம். தலைவா வா ராஜா, எங்கள் ராஜாத்தி ராஜாவே, எங்கள் மன்னாதி மன்னனே, எங்கள் எஜமானே, வா ராஜா, என் சாமி, இல்ல எங்க சத்ரு உலகம்.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வந்து இவரோட ஃபேன்ஸ். அதாவது இவர் என்னைக்கா இருந்தாலும் இவர் கம்பேக் கொடுத்துடுவார், திரும்ப ஒரு படம் நார்மலாக நடிப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறவங்க வீட்டு முன்னாடி போய் இப்படி தான் கெஞ்சி அழுவணும் போல். அப்போ தான் அவர் ஷூட்டிங் கிளம்பி போவார் போல். அண்ட் வந்து இவர் நடுவில் வந்து கொஞ்சம் வந்து ஒபிசிட்டியால் வெயிட்டில் வெயிட் கெயின் பண்ணி அதனால வந்து இவர் மூவிஸ் போகாமல் இருந்தது. அந்த ரீசன்லாம் கூட கொஞ்சம் ஏற்றுக்கலாம். ஏன்னா அந்த உடம்புல வந்து ஹீரோவாக வந்து ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு சார்மிங்கான ஹீரோவாக பார்த்துட்டு திடீர்னு அந்த ஒரு ஒபிசிட்டியோட பார்க்கறதுக்கு நிறைய பேருக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அண்ட் அவருக்குமே நடிக்காத அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அது ஓகே, அந்த டைமில் அவர் நடிக்காததை கூட ஓரளவு அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் வந்து வெயிட் லாஸ் பண்ணி மாநாடுன்னு ஒரு பெரிய பிளாக் பஸ்டருங்க, அது செம்மையாக ஓடிச்சு அந்த படம். அந்த படம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட ஒரு பத்து தலை மாதிரி அது படம் சரியாக ஓடலனாலும் அடுத்த படம் கொஞ்சம் உடனே வந்த மாதிரிலாம் இருந்து அப்படி இருந்தாலும் திரும்பியே இப்படி ஒரு ஆஃப் ஜோனுக்கு போனாருன்னு தெரில. இது வந்து ஒரு தொடர் கதையாகவே போயிட்டு இருக்கு. ஒரு ஒரு கம்பேக் தரதான், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வருஷம் காணாமல் போயிடுறது, திரும்ப வந்து நான் வரேன் நான் வரேன்றது எத்தனை வாட்டி தான் சார் வருவீங்க? ஒரு வாட்டி வந்தால் ஒழுங்காக இருக்கணும் சார். இதில் வந்து எப்போ வேறாலும் தத்துவம் வேறு பேசுறது. எஃப் ஒன் ரேஸில் ஒரு கார் வந்து இப்போ ஒரு ஸ்டாப்பில் நின்று அதுக்கப்புறம் பிக்கப் ஆச்சுன்னா செம்மையாக ரவுண்ட் அடிக்கும். நீங்கள் எத்தனை ஸ்டாப் தான் சார் எடுப்பீங்க, எப்போ தான் சார் ஃபுல் ஃபோர்ஸில் வருவீங்கன்ற மாதிரி தான் இருக்குது. அண்ட் இவரால் வந்து நிறைய யங் டேரக்டர்ஸ்லாம் கூட வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் ஃபிலிம் வந்து அந்த படம் லாக்டவுனுக்கு முன்னாடி கரெக்டாக கொரோனா பீரியடுக்கு ஒரு ஒன் மந்த் முன்னாடி வந்து அது ரிலீஸ் ஆன படம். அந்த மூவியோட டேரக்டர் தேசிங் பெரியசாமி வந்து இவர் செகண்ட் ஃபிலிம் வச்சு பண்ணி ஸ்டார்ட் பண்ணி இவரோட லாஸ்ட் இயர் பர்த்டேக்கு எத்தனை மூவி அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு தெரியுமா? S T R forty nine parking film director கூட ஒன்று வந்துச்சு. அப்புறம் வந்து அஸ்வத் கூட காட் ஆஃப் வார் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டர் விட்டாங்க, அந்த போஸ்டர் வந்துச்சு. அண்ட் வந்து தேசிங் பெரியசாமியோட ஃபிலிம் வந்து ப்ரொடியூசர் யாரும் கிடைக்கல, சிம்பு சினியாச்சு அதை எடுத்து பண்ண போதுன்னு அதுக்கு ஒரு போஸ்டர் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி மூணு படம் வந்து இப்போ ராம்குமார் பாலகிருஷ்ணன் பார்க்கிங் டேரக்டர் வேறு படத்துக்கு போயிட்டாரு. தேசிங் பெரியசாமி என்ன ஆனார்னு தெரியல, இந்த படம் கண்டினியூ பண்ணுவாரா இல்லை விட்டுட்டு போயிடுவாரான்னு. அண்ட் வந்து அதுக்கப்புறம் வந்து அஸ்வத்துமே வந்து இப்போ வேற ஏதோ ஒரு ப்ராஜெக்டில் வந்து பேசிகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இவர் வந்து இந்த ஷூட்டிங் ஒழுங்காக போகும் இவ்வளோ இந்த மூணு படத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டு சம்மந்தமே இல்லாமல் போய் வெற்றிமாறன் சாரோட அரசனில் வந்து ஜாயின் ஆகுறாரு. அண்ட் இவர் ஆல்ரெடி டிலேவாக தான் ஒரு ஷூட்டிங் போவார், சரியாக போக மாட்டார். அவரும் வந்து அவரோட ப்ராஜெக்ட்ஸ்லாம் ரொம்ப டிலே பண்ணி முடிக்கிறார். ரெண்டு பேரும் சேர்றப்பவே இந்த படம் வருமோ வராதான்ற ஒரு கேள்விக்குறியோட தான் ஆடியன்ஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போவுமே அப்படிதான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஷெடியூல் போயிட்ட அப்புறம் அந்த படம் சுத்தமாக வரல. நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான் சிம்பு சார், உங்களுக்கு வந்து நடிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா எனக்கு நடிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, இந்த மாதிரி வந்து எனக்கு ஃபேன்ஸாக இருக்கிறவங்க அதை வந்து என்கிட்ட எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லிடலாம். அப்பப்போ வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன அந்த அரசன் ப்ரோமோவில் கூட தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு, அதுக்கும் நான் தியேட்டருக்கு போயிருந்தேன் சந்தோஷமாக, நீங்களாம் ஃபேன், நீங்கள் தான் என் ரத்தம் அப்படி இப்படின்னு ஓவராக பில்டப் பண்ணி உங்களுக்கு ஒருத்தர் தான் இந்த ப்ரோமோ ரிலீஸ் பண்ண அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் ஆளே இல்லாமல் போயிடுறீங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. உங்களுக்கு சினிமாவில் நடிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா தயவு செஞ்சு வந்து அதை குவிட் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா வந்து உங்களை தாண்டி உங்களுக்கு முன்னாடி வந்தவங்களும் இப்போ ஓடிட்டு இருக்காங்க, உங்கள் கூட வந்தவங்களும் இப்போ ஓடிட்டு இருக்காங்க, உங்களுக்கு அப்புறம் வந்து பிரதீப் ஆகட்டும், அதுக்கப்புறம் இப்போ மணிகண்டன், இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டர்ஸ்லாம் கூட அவங்களுக்குன்னு ஒரு பாத் பிடிச்சி ஓடிட்டு இருக்காங்க. பட் வந்து நீங்கள் வந்து எப்போ பாரு நான் ஒரு ஸ்டாப் எடுத்துட்டு தான் வருவேன், ஸ்டா அதில் வேறு ஒரு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லிட்டீங்க, யார் ஃபஸ்ட்டு போகிறான்றது முக்கியம் இல்லை, கடைசியில் யார் ஃபஸ்ட்டு வரான்றது தான் முக்கியம், யார் எப்போ கேட்டாலும் அதை வச்சு ஓட்டிடலான்றதுனால அப்போவே அந்த டைலாக் சொல்லிட்டீங்க போல். ஆஸ் அ ஹார்ட் கோர் ஃபேனாக வந்து நான் உங்களை நிறைய ஆக்சுவலாக சின்ன வயசுலலாம் வந்து சிம்புவோட ஃபேன் அப்படின்னாலே எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஸ்கூலில் ஒரு ரிலேஷன் சர்க்கிள்லாம் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க, சிம்பு ஃபேனா நீ, சிம்பு ஃபேனா நீன்ட்டு அப்படி தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தாண்டி நாங்கள் உங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் ஃபேன்ஸாக இருந்ததுக்கு நீங்கள் எங்களுக்கு ரொம்ப பெரிய கைமாறு பண்ணுறீங்க. ஏசி ரூம் போ ஏசி ரூமில் ஜம்முன்னு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் வந்து எங்கள் பொழப்பை பார்த்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து இப்போ யாரும் வந்து இப்போ நீங்கள் படம் நடிக்கலனாலும் உங்கள் லைஃப் போயிட்டு தான் இருக்க போது, உங்கள் ஃபேன்ஸ் லைஃபும் போயிட்டு தான் இருக்க போகுது. வேறு ஏதாச்சும் ஒரு படத்தை பார்த்து அவங்க என்ஜாய் பண்ணிட்டு போக போகிறாங்க. பட் வந்து அதை நீங்கள் அஃபிஷியலாக எனக்கு சினிமாவில் நடிக்க இன்ட்ரெஸ்ட்னு குவிட் பண்ணிடுறதே நல்லதுன்னு தான் தோணுது. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு எவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் எவ்வளோ ஒரு டேரக்டர்ஸோட time and money and டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரில. ஸோ வந்து நீங்கள் தயவு செஞ்சு ஒன்று நடிக்கிறதா இருந்தால் உங்கள் ஃபேன்ஸை மதித்து நடிங்க, இல்லைனா குவிட் பண்ணிட்டு போகிறதே பெஸ்ட். அண்ட் வந்து என்ன மாதிரி நீங்களும் எஸ்டிஆர் ஃபேனு, சின்ன வயசுலேருந்து ஒரு ஹார்ட் கோர் ஃபேன்னா அவர் இப்போ பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை வந்து உங்களுக்கு என்ன மாதிரி தான் எரிச்சலாக இருக்கான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks.